விஜயையும் காவேரியும் அழுவ வச்சு பார்க்கறதுல இந்த டேரக்டருக்கு அப்படி என்னதான் சந்தோஷனே தெரியலைங்க. விஜய் காவேரியை சர்ப்ரைஸ் பண்ணலாம், இந்த மாதிரி வந்துட்டு அவங்க கம்பெனிக்கு எம்டி ஆக்கி பார்க்கணும், அது மட்டும் இல்லாமல் வந்து கொடைக்கானலுக்கு கூட்டு போயிட்டு அவளை ரொம்ப சந்தோஷமா பார்த்துக்கணும் இந்த முதல் கல்யாண நாள் அன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரு பிளான் பண்ணாரு. ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? இந்த யமுனா குட்டிச்சத்தா இருக்கே, அவங்க அம்மா கிட்ட போயிட்டு வந்து உண்மையை போட்டு உடச்சிட்டாங்க. இந்த மாதிரி வந்து ஒன் இயர் கான்ட்ராக்ட் தான் வந்துட்டு விஜய் மாமா வந்து காவேரி கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னோடனே வீடியோ கொந்தளிச்சு போயிட்டு காவேரி வீட்டை நோக்கி எல்லாம் வராங்க. காவேரி மேலே அழுதுகிட்டே பேக்லாம் தூக்கிட்டு வெளியே வராங்க. ஸோ அப்போ வந்து அவங்க அம்மா வந்துட்டு நீ வந்துட்டு இவர் கூட வாழ தேவையில்ல, என் கூட வந்துடுறி அப்படின்னு சொல்லிட்டு தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க. இதுல என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா வச்சுக்கோங்களேன், நம்ம இவர் இருக்கார்ல, குமரன் இருக்கார்ல, அவர் வந்து செம்மடி அடிக்கிறார் விஜயை போட்டு. ஸோ குமரனால தான் வந்துட்டு காவேரி வந்து விஜயை கல்யாணம் பண்ணாரு. அவர் காசை தொலைச்சதுனால தான் வந்துட்டு இந்த பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணி அந்த காசை எடுத்து அவன் தங்கச்சிக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து கொடுத்தா. யாருக்கு இந்த விஷயம் தெரியுமா தெரியலையோ, குமரனுக்கு வந்து கண்டிப்பாக தெரியும். ஸோ வந்துட்டு விஜய் தான் வந்து காசு கொடுத்தாரு அப்படின்னு வந்து தெரியும். ஆனால் அந்த கான்ட்ராக்ட் விஷயம் அவருக்கு தெரியுமா தெரியலையா அப்படின்றது வந்து எனக்கு சரியா தெரியல. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க. குமரனுக்கு இந்த ஆல்ரெடி இந்த கான்ட்ராக்ட் விஷயம் தெரியும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். செம கோவம் வருது குமரனுக்கு வந்து, நீ ஒரு பொண்ணோட வாழ்க்கையில எப்படா விளையாடுவ அப்படின்னு சொல்லிட்டு செம்ம அடி அடிக்கிறார் பலார் பலார்னு சொல்லிட்டு. விஜயால எதுவுமே பேச முடியல. அவர் என்ன சொல்ல வராருன்னு சொல்றது கேட்கறதுக்கு யாருமே அவர் ரெடியாகவும் இல்லை. காவேரியுமே வந்துட்டு குழப்பத்திலே தான் இருந்தாங்க. நிஜமாமே விஜய்க்கு நம்மளை பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து ஃபைனலாக அவங்க ஃபேமிலியும் சேர்ந்து இழுத்துட்டு போறதுனால அவங்களால என்ன சொல்றதுனே தெரியாம சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கே வந்து போறாங்க. காவேரியோட அம்மா வந்துட்டு நீ இப்படி ஒரு இப்படி ஒரு பையன் ஆனாலும் ஒரு நல்ல பையன், உன்னை வந்து ரொம்ப உயரத்தில் வச்சிருந்தா நீ இவ்வளோ கீழ்த்தரமாக நடந்துப்ப நினைக்கவே இல்லை. உன் கூட வாழறதுக்கு என் பொண்ணு வந்து என் பொண்ணாவே என் கூட கடைசி வரையிலும் இருந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க, அடிச்சு இழுத்துட்டு போறாங்க. ஸோ பார்க்கறதுக்கே கொஞ்சம் பாவமாக இருக்குது. ஸோ விஜயும் பயங்கரமாக அழுகுறாரு, காவேரி அந்த சைடு அழுதுட்டே இருக்காரு. இதுக்கு நடுவில் இந்த வெண்ணிலா வேற, இந்த வெண்ணிலா வந்துட்டு ஏன் விஜய் ஏன் விஜய்னு சொல்லிட்டு பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்கு. ஸோ அந்த பொண்ணு வந்து நினைவு வந்துரும் நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து இவங்க ரெண்டு பேரும் மறுபடியும், அதாவது காவேரி இனிமேல் லைஃப்லேயே இல்லை, வெண்ணிலா தான் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி கொண்டு போகிற சீனில் மறுபடியும் வந்து வெண்ணிலாவையும் விஜய் வந்து சேர்த்து வைப்பாரு டேரக்டர், அப்படி தான் கொண்டு போவாருன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு சைடு யமுனாக்கு வந்து பக்கு பக்குன்னு இருக்கும், எங்கே நம்ம புருஷனை ஏற்றணும் ஏற்றுவாளோ இவ அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு வச்சு பக்கு பக்குன்னு இருக்கும். அதனால யமுனா வந்துட்டு விஜய் கூட சேர்த்து வைக்க தான் வந்துட்டு ரொம்ப முயற்சி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இன்னும் எத்தனை நாள் தான் விஜயும் காவேரியை வந்து பிரித்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்னமோ வந்துட்டு காவேரி வந்து ப்ரெக்னென்ட் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன், அப்படி தான் கொண்டு போவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு இந்த ப்ரோமோ எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள்.